டீப் ஃப்ரை பண்ண ஆயில் இந்த மாதிரி டஸ்ட் இருக்கும். இதை ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி கரைச்சி அந்த எண்ணெய் சூடாக இருக்கிறப்போ இதை ஊற்றுனீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரப்போ அந்த டஸ்ட்டெல்லாம் அதில் ஒட்டிட்டு வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஆயில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சா குழம்பு தாளிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ரீயூஸ் நிறைய பண்ண வேண்டாம். Thanks for வாட்சிங். சாமி ஃபோட்டோவில் பூ வைக்கிறப்ப கீழே வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு சின்னதாக ஸ்ட்ரா எடுத்து கட் பண்ணி செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. அந்த ஸ்ட்ராவோட ஹோலில் பூவை சொருகி விட்டிங்கன்னா பூ கீழே விழுகாது. இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ஆனியனை ஸ்லைஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ஆனியன் எடுத்து ஃபோக் ஸ்பூனில் சொருகிட்டு ஸ்லைசரை வச்சு நல்லா ஸ்லைஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் இந்த மாதிரி ஆனியன் நூல் நூலாக கட்டாகி வந்துடும். இந்த ஆனியனை ஆனியன் ரைத்தா பிரியாணிக்கெலாம் சேர்த்து செய்கிறப்போ சீக்கிரமாக வதங்கிடும், டைமும் சேவ் ஆகும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசி, அவல், பருப்பு இதிலெல்லாம் சீக்கிரமாக வண்டு பூச்சியெல்லாம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்க ஒரு வரமிளகாயும் பூண்டோட தண்டியும் சேர்த்து வச்சிட்டோன்னா எந்த ஒரு புழு பூச்சியும் வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்பாத்தி வர வரன்னு அப்பளம் மாதிரி இருக்குது. அப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதி வரவும் இட்லி தட்டு மேலே இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தோன்னா நல்லா சாஃப்டாகிடும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க.